லைஃப்பில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு டிராஃபிக்கில் நம்ம மாட்டியிருக்கோம். காட்டுறமாங்க எவ்வளோ வரைக்கும் வண்டி நிற்கிதுன்னு பாருங்கள். இந்த கடைசி வரைக்கும் வண்டி நிற்கிது. நம்ம இப்போ போக போகிற இந்த டனல் தான் இந்தியாவிலேயே லார்ஜஸ்ட் டனலுங்க. கிட்டத்தட்ட ஒம்பது கிலோமீட்டர் தூரம். இடத்துல ஒரு நதி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ மறுபடியும் மண் சரிவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வண்டி நிற்கிது. நண்பர்களே, நம்முடைய Tamil Safari travel vlogல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியிலேருந்து காஷ்மீர் நம்மளுடைய ட்ராவல் தான் பார்க்க போகிறோம். அதாவது டெல்லியிலேருந்து ஜம்முக்கு வந்து நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணோம். அங்கேருந்து காஷ்மீர் ஸ்ரீநகருக்கு வந்து நம்ம காரில் ட்ராவல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ட்ரெயின் ட்ராவல் ஒரு அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர், கார் ட்ராவல் ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் நம்ம வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். வித்தியாசமான, டிஃப்ரெண்ட்டான, த்ரில்லான பல அனுபவங்கள் இந்த ட்ராவல் vlogல நமக்கு ஏற்பட்டுச்சுங்க. இந்த வீடியோ உண்மையிலேயே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வந்து நம்ம டெல்லியிலேருந்து காஷ்மீர் போகிறோம். காஷ்மீர் போகிறோம். இதுதான் நம்ம ட்ரெயின் டிக்கெட். காஷ்மீருக்கு ட்ரெயின் புக் பண்ணியாச்சு. இதுதான் நம்ம ட்ரெயின். எல்லாமே ஆட்கள் உள்ளே உட்காந்துட்டாங்க. அப்படியே உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஆட்கள் எல்லாமே உள்ளே இருக்கிறாங்க ரெடியாக. இது வந்து காலையில் தான் போவோம். நைட்டு நம்ம டெல்லியில் ஏறணும் தான். ஹாப்பி வேர்ல்ட் ட்ராவல்ஸுடைய ஓனர்ஸ் இருக்கிறாங்க. அவருடைய sales executive, sales manager, manager management அவர் தான் மிஸ்டர் கிஷோர்.
Management
அவங்க தான் வர்றாங்க நம்ம கூட.
கொஞ்சம் ஃபேன்சியாக சொல்லணும்னா ஸ்பெஷல் ஃபோர்ஸ்.
ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அது வேணாம். இதுதான் ஃபுல்லாக கம்பார்ட்மெண்ட் நமக்கு.
ஜம்மு ஜம்மு காஷ்மீரோட லாங்குவேஜ் சொல்கிறதுனா
ஜம் நம்ம ட்ராவல் பண்ண தூரம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம். காலைல செவன் தேர்ட்டிக்கு வந்து அங்கே இறங்குது. அங்கேருந்து நம்ம வந்து காஷ்மீர் போகிறோம். அது ஒரு ஏழு ஹவர் வந்து தனியாக வந்து காரில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் full and full travel vlog தான் Delhi to Kashmir. அதுக்கடுத்து அங்கே போயிட்டு ஸ்னோ நிறைய வீடியோஸ் வரப்போகுது. ஸோ இந்த வீடியோவில் என்ன வரப்போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, டெல்லியிலேருந்து காஷ்மீர் போகக்கூடிய அந்த வீடியோ தான் இதில் வரப்போகுது. ஜம்மு வந்தாச்சு. ஜம்முலேருந்து இப்போ வந்து நம்ம ஸ்ரீநகர் வந்து நம்ம வந்து ஒரு டாக்ஸி பிடிச்சி போய்கிட்டு இருக்கோம். அதான் எல்லாம் மேலே பேக்கேஜஸ்லாம் மேலே வச்சாச்சு. இப்போ வந்து டெம்பரேச்சர் காலைல பார்த்தீங்கன்னா நைன் டிகிரி இருக்குது ஜம்முவில். நம்ம சரியான கஷ்டமாக இருக்குது குளிர். போக போக அங்கெல்லாம் மைனஸில் இருக்கான். நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம காட்ட போகிறோம். ஸோ வீடியோ கண்டினியூவாக பார்க்கலாம். ஜம்மு வந்து இறங்கியாச்சு. இப்போ ஜம்முலேருந்து நம்ம வந்து காஷ்மீருடைய தலைநகர் ஸ்ரீநகருக்கு போயிட்டுருக்கோம். இதுதான் ஜம்முவோட ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நைன் டிகிரி. காலைல ஒம்பது மணிக்கு அந்த மாதிரி இருக்குது. எல்லாமே கொடைக்கானல் ஊட்டிலலாம் வந்து நைட் நேரத்தில் தான் நைன் வரும். இங்கே வந்து காலையில் எப்படி இருக்குது, நைட்லாம் வந்து ஒன்று ரெண்டு மூணுலாம் காட்டுனுச்சு நம்ம இதில் பார்த்தோம். நம்ம போகக்கூடிய ஸ்ரீநகர் அந்த ஏரியாவில் வந்து மைனஸ் த்ரீ இருக்காங்க. இப்போ இதுக்கே நம்மளால் தாங்க முடியல. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஜம்முலேருந்து ஸ்ரீநகர் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஏழு ஹவர் ட்ராவல் இருக்குது. அது வந்து நம்ம காரில் தான் ட்ராவல் பண்ணுறோம். போகிற வழியில் எப்படி என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் இருக்குது, வேறு எதெல்லாம் முக்கியமான விஷயங்கள் இருக்குது, பார்க்கக்கூடிய விஷயங்கள் எது என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த விளாகில் வந்து நம்ம காட்டுறோம். ரோட்லாம் நல்லா இருக்குங்க. டபுள் ட்ராக் போட்டிருக்காங்க. நிறைய இடத்துல டபுள் ட்ராக் தான் வருது. போகிற வரைக்கும் எப்படி இருக்குன்னு தெரில. இன்னும் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது இங்கேருந்து. நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, ரோடு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். போகிற வழியில் ரெண்டு டனல் வருமா சொல்லியிருக்காரு, அதே மாதிரி காட்டுறேன். நம்ம ஆல்ரெடி துபாயில் ஒரு டனல் காட்டியிருப்போம். அதே மாதிரி கேரளாவில் உள்ள குதிரன் டனல் நம்ம காட்டியிருப்போம். இப்போ ஜம்முலேருந்து ஸ்ரீநகர் போகிற வழியில் உள்ள அந்த டனலையும் நம்ம இந்த வீடியோவில் காட்டுவோம். பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் நம்ம மதுரை சென்னையில் அடித்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் அடிச்சிருக்கிறாங்க. இங்கே இன்னும் வந்து நம்ம மலைப்பகுதியில் உச்சியில் இருந்தாலுமே ரோடு வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக தான் போய்கிட்டு இருக்குது. நம்ம ஊட்டி கொடைக்கானலில் மலை ஏறுற மாதிரி அந்த மாதிரி ரோடு வருதா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
Day time normal.
இன்னும் இரநூத்தம்பது கிலோமீட்டர் இருக்குது. அதில் எப்படி ரோடு ஏறுதுன்னு பார்க்கலாம். இது வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டாகவே போயிட்டுருக்கு. டிராஃபிக்மே வந்து ஓரளவு மீடியமாக தான் இருக்குது, பெரிய அளவில் இல்லை. மரங்கள்லாம் வந்து பனிக்கு வந்து இலை இல்லாமல் இப்படி காஞ்சி போயிருக்கு. ஆப்பிள் மரமும் இந்த மாதிரி தான் இருக்குமா, நம்ம அதையுமே போய் இப்போ காட்டுவோம். போகிற வழியில் ஒரு ஜூ ஒன்று இருக்குது, ஜம்பு ஜூ.
No no no
ஏ சோட்டா டனல் என்ன? ஜம்மு டு ஸ்ரீநகர் போகிற வழியில் சர்மா வைஷ்ணு தாபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமையான ஒரு ஹோட்டல், பியூர் வெஜிடேரியன் ஹோட்டல். அங்கே தான் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் காட்டுறேன் பாருங்கள்.
Dhaba इधर ना, dhaba junction.
What is actually, what is the exact name?
Paratha Paratha गोभी के दे देना।
Parotta. இதான் இங்கே உள்ள பரோட்டா பார்த்துக்கிறோங்க மக்களே.
ये गोभी का दिया आपको।
வெள்ளை எள்ளெல்லாம் போட்டு உள்ளே பன்னீர்லாம் ஸ்டஃப் பண்ணி இதான் இங்கே வந்து பரோட்டா. நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே வந்து தால் ஃப்ரை வாங்கி நம்ம சாப்பிடலாம். காஷ்மீர் ட்ராவல் போகும்போது பல விஷயங்கள் நம்ம வந்து கவனிக்கணும். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் நெட்வொர்க்குங்க. அதாவது நம்ம காஷ்மீர் உள்ள என்ட்ரு ஆனோடனே இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட்டில் உள்ள சிம் கார்டுமே டோட்டலாகவே நெட்வொர்க் கட் ஆயிரும். காஷ்மீர் சிம்மு மட்டும்தான் அங்கே வேலை செய்யும். நம்ம காஷ்மீர் உள்ளே போகிறோன்னு சொன்னால் அங்கே வந்து சிம் விற்பாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த ஹோட்டலில் கூட அந்த சிம் விற்பாங்க. அல்லது நம்முடைய மொபைல் நெட்வொர்க் வந்து போஸ்ட்பெய்ட் சிம்மாக இருந்துச்சுன்னு சொன்னால் அங்கே வேலை செய்யும். அதனால் நீங்கள் காஷ்மீர் டூர் போனீங்கன்னா கண்டிப்பாக போஸ்ட்பெய்ட் சிம் வந்து எடுத்துகிட்டு போங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அங்கே போயிட்டு சிம்மை வாங்கிக்கிறங்க. நம்ம கூட வந்தவங்க ரெண்டு பேர்கிட்ட போஸ்ட்பெய்ட் சிம் இருந்தனால அதுலேருந்து ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி நம்ம ஒய்ஃபை கனெக்ஷன் எடுத்து வாட்ஸ்அப்பில் நம்ம மேனேஜ் பண்ணோம். பெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே போயிட்டு ஒரு சிம் வாங்குறது வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சூப்பரான சாப்பாடுங்க. நான் கூட பரோட்டா நினச்சோன்னா நம்ம மாதிரி பரோட்டா இருக்குன்னு பார்த்தேன். இந்த பரோட்டா எப்படி பண்ணுறாங்கிறத நான் காட்டுறேன். அந்த வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், காட்டுறேன். இந்த கடையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து இருக்குது அந்த கடை. ரொம்ப பழமையான கடை, ஐம்பது வருஷத்துக்கு கிடையாது. அந்த கடையில் வந்து லஞ்சு, டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் எப்போதுமே கிடைக்கும். லீவே கிடையாதான். சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு.
It's Vaishno Dhaba.
Ah
Uh, we run this place uh, since nineteen seventy-two.
Okay. இடமே நல்லா க்ளீனாக இருக்குங்க, நீட்டாக இருக்குது. ஃபேமிலியோட பசங்களோட வந்துட்டு போகிறனாலும் அந்த மாதிரி நீட்டாக தான் இருக்குது இடம். ஹைவேஸில் பார்க்கிங் எல்லா வசதியுமே இருக்குது. டாய்லெட் வசதியுமே இருக்குது. லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் டாய்லெட் வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா ட்ராவல் பண்ணீங்கன்னா இந்த கடைக்கு வந்து சாப்பிடுங்க. ஒரு சஜஷன், நம்ம போய் தேட தேவையில்லை. சாமா வைஷ்ணு தாபா வந்து அடுத்து வந்து நம்ம பயணத்தை தொடரலாம். சைடு ஃபுல்லாக லாரி நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் லாரி வந்துகிட்டே இருக்குது. பெரிய வெஹிக்கிள் ஃபுல்லாக ஓரமாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நம்ம என்ன ரீசன் அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி மண் சரிவு ஏற்பட்டுச்சான். அவ்வளோ மண் சரிவுலாம் கிளியர் பண்ணிட்டாங்க. பெரிய பெரிய வெஹிக்கிள் போகிறதுக்கு ஒன்றும் அனுமதி போல கொடுக்கல. டூரிஸ்ட் வாகனங்களை மட்டும் விட்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஃபுல்லாக கிளியர் ஆகி பெரிய பெரிய வாகனங்கள்லாம் போகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் விடுவாங்களாம். முக்கியமான பெரிய ஒரு சில வெஹிக்கிள் மட்டும் போகுது. அது வந்து அந்த சமையல் பொ அந்த மாதிரி உள்ள ஐட்டங்கள், கெட்டு போகக்கூடிய பொருளாக இருந்தால் மட்டும் அனுப்பிடுறாங்க. மற்றபடி எல்லா வெஹிக்கிளுமே நிப்பாட்டி வச்சுருக்காங்க ஓரமாக. இந்த ரோடெலாம் கிளியர் ஆன பிறகு தான் மேலே அனுப்புவாங்களாம். சில சமயங்களில் மலை பிரதேசங்களில் பயணம் செய்யும்போது இந்த மாதிரி மண் சரிவுனால தடங்களும் வரும். அதை நம்ம மனசில் வச்சுக்கிறணும். ட்ரெயின் ட்ராக்கு இது வந்து மலைக்கு இடையில உள்ள ஒரு ரயில்வே ட்ராக். இது பாலம் போட்டிருக்காங்க பாருங்க. மலைக்கு மேலே பாருங்கள், அந்த பனி உறைஞ்சிருக்கிற தெரியுது. அந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். நம்ம ஜம்முலேருந்து காஷ்மீர் போகும்போது ரோடில் வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கும், சுற்றி சுற்றி ஏறும்னு நினச்சோம். ஆனால் அந்த மாதிரி ரோடே வந்து இங்கே இல்லைங்க. மேக்ஸிமம் ஃப்ளாட் ரோடு தான் இருக்குது. சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் வே ஹைவே ட்ராக்காக இருக்குங்க, ஃப்ளாட்டாக.
எவ்வளோ கழுகு பறக்குதுன்னு பாருங்கள். அந்த இடத்துல பறக்கிற ஃபுல்லாக கழுகு. நம்ம ஊரில் பறந்து பறக்கும்னு சொல்லுவோம். இவ்வளோ கழுகு, அவ்வளோ கழுகு பறக்குது பாருங்க. எதுக்கு உனக்குள்ள பறக்குதுன்னு தெரியல அவ்வளோ. நம்ம இப்போ போக போகிற இந்த டனல் தான் இந்தியாவிலேயே லார்ஜஸ்ட் டனலுங்க. கிட்டத்தட்ட ஒம்பதரை கிலோமீட்டர் தூரம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினேழில் முடிச்சிருக்கிறாங்க வேலை. அது உள்ளே தான் போக போகிறோம். இந்தியாவுடைய longest tunnel doctor Shyama Prasad Mukherjee tunnel அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் கூகுள் அடித்து பார்த்தாலே தெரியும். ஒம்பதரை kilometre tunnel Jammu to Kashmir போகிற வழியில் இருக்குது. ஒம்பது கிலோமீட்டர் டனல்னால உள்ள வெளிச்சமே இல்லை, லைட் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப இருட்டாகவே இருக்குது. நைட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக போய்கிட்டே இருக்கோம். இந்த டனல் வந்து முடிஞ்ச பாடு இல்லை, போய்கிட்டே இருக்குது. லைஃப்பில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய டனலில் ட்ராவல் பண்ணுறது இப்போ தான். நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய போட்டிருக்கோம். துபாயில் ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் குதிரை டனல் போட்டிருந்தோம். ஆனால் அதில் வந்து இவ்வளோ நீளம் கிடையாது. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு ரோடு பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது வந்து இந்த பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு வந்து ஆல்மோஸ்ட் நாற்பது கிலோமீட்டர் தூரம் வந்து வேறு ஒரு ரோடை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டனல்லேருந்து வெளியில் வந்தோடனே அழகான சீனு பாருங்கள். பனிமலை அப்படியே தெரியுது பாருங்கள். கால் மணி நேரத்துக்கு மேலே வந்து அந்த டனல் உள்ள வந்தோம். டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
Passing through tunnel is also a adventure. Yes, passing through tunnel is adventure. Na?
Yes yes.
<laughs> So what's up? <laughs> The hill come down, what happened?
ம் டனலை தாண்டி வந்தோடனே ஒரு இடத்துல வந்து வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. அண்ட் அந்த போகிற பாதை வந்து நேரமான பாதை, ஒரு வண்டி தான் போக முடியுமா. கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மேலே டிராஃபிக்கில் நின்றுட்டு இருக்கோம். மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு, போகவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இன்னொரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு இருக்க முடியல டிராஃபிக், அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு நாலு மணி நேரம் நாலரை மணி நேரம் டிராஃபிக்கில் இப்போ தான் மாட்டிருக்கோம். நம்ம நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருப்போம், மலைச்சரிவு மண் சரிவு, அதனால் வந்து அஞ்சு மணி நேரம் அது டிராஃபிக் தடை அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மணி நேரம் அப்படின்னு சொல்லி நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அது லைஃப்பில் ஃபஸ்ட் வாட்டி இங்கே வந்து காஷ்மீரில் வந்து மாட்டிட்டோம். அவ்வளோ டிராஃபிக் பிளாக்குங்க. மண் சரிவு ஏற்பட்டு ஒன்றுமே செய்ய முடியாமல் மக்கள் இருக்கிறாங்க. காலைல சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரத்துலேயே டிராஃபிக் பிளாக் ஆகுனுச்சு. அதுலேருந்து இப்போ வந்து நாலு மணி ஆச்சு, இன்னும் நாங்கள் நின்றுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆப்போசிட்டில் பாருங்கள், எனக்கு ஆப்போசிட்டில் வந்து அந்த பனிமலை வந்து இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம எவ்வளோ சீக்கிரமாக இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருக்கும்போது டிராஃபிக்கில் வந்து மாட்டி வெறுத்து போகிற அளவுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே. கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம் ஆச்சுங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடக்கா வண்டி மூவ் ஆகுது, ஒரு ஒரு நூறு மீட்ரு போகுது அப்படின்னு நின்றுது. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஒரு நாலரை மணி நேரம் அப்படியே நாங்கள் நிற்கிறோம். என்ன செய்யறதுன்றே தெரியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம்.
All it's mud. Mud is there, that's why all come down. No? Along with that, all maybe they have removed removed that. Maybe they have removed.
ஒரு வகையாக அஞ்சரை மணி நேரம்
மண் சரிவு ஏற்பட்டு ரோடில் வந்து ரொம்ப சுருங்கினால, நேரமாக இருக்கிறனால போகிறதுக்கு ஒரு ஐம்பது வண்டி விட்றாங்க.
டிராஃபிக் தாண்டி நாங்களும் வந்தோம்.
அந்த ஐம்பது வண்டி போன பிறகு திருப்பி ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு ஐம்பது வண்டி விட்றாங்க. இதனால தாங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மணி நேரம் ஆறு மணி நேரம் ஒரே இடத்துலேயே நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை தாண்டி வந்தோம். நம்முடைய ஆப்போசிட் டைரக்ஷனில் எத்தனை கிலோமீட்டருக்கு வண்டி நிற்கிதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட நாலஞ்சு கிலோமீட்டருக்கு வண்டி நிற்கிது. அவங்கெல்லாம் எத்தனை மணிக்கு போய் சேருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நாங்களும் போனோம்.
சரியான குளிருங்க, புகை வருது பாருங்க, தாங்க முடியல. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் டிராஃபிக்கில் மாட்டி அந்த மண் சரிவு அந்த இதில் கிளியர் பண்ணுறது மாட்டி பேச பேச விட முடியல. அப்படியே ஒரு ஹோட்டல் வந்து உட்காந்தோம். இதுதான் ராஜ்மா ரைஸா, இதுதான் ராஜ்மா ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கையில் ஆடுது பாருங்க, எனக்கு குளிரா பசியும் ப்ளஸ் குளிர். இதான் ராஜ்மா ரைஸ் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸுங்க. இன்னும் மேலே போக போக என்ன நடக்க போக தெரியல. நான் அடுப்பு பக்கத்துலாம் போய் நின்று அந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. சாப்பிட்டோம். பாஸ்மதி ரைஸில் தட்டைப்பயிரில் செஞ்ச ஒரு கிரேவி கொடுக்குறாங்க. மிக்ஸ் பண்ணோன்னே பிரியாணி மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. இருக்கிற பசிக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு வழி இல்லை, சாப்பிடலாம்.
ये लस्सी वाली गिलास है ना?
அவங்களாம் வந்து நான் ஆர்டர் பண்ணுறாங்க. நல்லா மழை பெய்யுதுங்க இங்கே. இன்னொரு நூறு கிலோமீட்டர் இருக்குது காஷ்மீர் ஸ்ரீநகருக்கு போகிறதுக்கு. இடையில வந்து இங்கே வந்து சாப்பிட்டோம். சூப்பரான ஒரு சாப்பாடு, அது பேர் ராஜ்மா ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சாப்பிட்டோம். தட்டைப்பயிரில் பாஸ்மதி ரைஸ், தட்டைப்பயிர் குருமா பாஸ்மதி ரைஸ் வச்சு நெய் ஊற்றி தந்திருந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுங்க, செமையாக இருந்துச்சு. மழை பெய்யுது, குளிர் தாங்கவும் முடியல. எப்படி போக போகுது மட்டும் பாருங்க, கிளாஸில் காட்டு.
காஷ்மீர் பகுதிகளில் அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படுறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள மலைகள் வந்து வெறும் மண்ணை வந்து கம்ப்ரஸ் பண்ணி டைட் பண்ண மாதிரி தான் இருக்குது. நம்ம பகுதியில் உள்ள மலைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா சாலிட் ராக்காக இருக்கும். ஆனால் இந்த பகுதிகளில் பெரும்பாலும் மலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வெறும் மண்ணை வந்து கம்ப்ரஸ் பண்ணி அது உயரமாக இருக்கிற ஒரு மலை மாதிரி அமைஞ்சனால இந்த மாதிரி மழை காலங்களில் வந்து அடிக்கடி வந்து இங்கே நிலச்சரிவு ஏற்படுது.
ஸ்ரீநகருக்கு வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தூரம் போகணும் இருக்குது. போயிட்டுருக்கோம். ஒரு இடத்துல போய் சாப்பிட்டுட்டு, சாப்பிட்டதை பார்த்துருப்பீங்க, சாப்பிட்டு போயிட்டுருக்கோம். இந்த ஏரியாவில் தான் நம்ம ஊரில் உள்ள மலை மாதிரி மலை ஏறுது.
டபுள் ட்ராக் வந்து இங்கனக்குள்ள மட்டும் தான் டபுள் ட்ராக் வருது. மற்ற எல்லாமே ஃபோர் வே ட்ராக் இருந்துச்சு. இந்த இடத்துல டபுள் ட்ராக்காக இருக்குது. இடத்துல ஒரு நதி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ மறுபடியும் மண் சரிவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வண்டி நிற்கிது. அதெல்லாம் முடிஞ்சளவு வந்து நீங்கள் காஷ்மீருக்கு வந்து டூர் வர ஆளுக்கு முடிஞ்சளவு தமிழ்நாட்டிலேருந்து வர ஆளுக்கு ஃப்ளைட்டில் வந்துட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒரு ட்ரை ஒன்று பார்த்தோம், வாகனத்தில் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே இப்போ இங்கே ஒரு ஏற்கனவே ஒரு அஞ்சரை மணி நேரம் நின்றுட்டு வந்தோம். இப்போ மறுபடியும் வண்டி நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாக க்யூ அங்கே அது வரைக்கும் நிற்கிது. இன்னும் பக்கத்தில் அழகான ஒரு நதி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குங்க.
Phone camera is good.
Yes,
Which phone is this?
one plus Nord three.
Note three.
Jammu to Srinagar போகிற வழியில் ஏகப்பட்ட டனல்ஸ் இருக்குங்க. சுரங்கப்பாதை நிறைய அமைச்சிருக்கிறாங்க. அதில் இந்தியாவுடைய பிக்கஸ்ட் டனல் இருக்குது. அதுவும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான பல சுரங்கப்பாதைகளை நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்பவே த்ரில்லான ஒரு ட்ராவல் அனுபவமாக இருக்கும் நீங்கள் வந்து காஷ்மீர் டு ஜம்மு ட்ராவல் பண்ணிங்கன்னா.
ஜெயிச்சிருவாங்க.
जल्दी बंद होते ना, बंद भी तो जल्दी हो जाते ना उधर, ऐसा थोड़ी है क्या।
ஒயிட் கார்பெட் போட்டு வரவேற்குதுங்க Jammu. Full and full snow start ஆயிடுச்சு. காஷ்மீர் ஸ்ரீநகர் வர வழியில் ரோட்லாம் நிறைய டேமேஜ் ஆனதை பார்த்துருப்பீங்க. அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்துச்சு அந்த ரோட்டில். இப்போ உள்ள ரோடு வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் இருக்குது ஸ்ரீநகருக்கு. வந்து ஃபோர் வே ட்ராக் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ரோட்டு ஓரத்துலலாம் ஃபுல்லாகவே பனி படைஞ்சிருக்கு. அப்படியே காட்டு வாரம் பாருங்கள் நீங்கள். இந்த ரோடு வந்து சூப்பராக இருக்குது. Highways four way track highways இது. ரோடு ஓரம் ஃபுல்லாக ஐஸ் வளைஞ்சிருக்கு. ஆமாம், அந்த இந்த மலையெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே ஐஸ் மலை தான். கண்ணாடி வெளியே திறந்தோம்னா உள்ள இதாக இருந்தது. அடுத்து ஒரு டனல் ஒன்று வருது.
Banihal.
How many kilometers?
Eight and a half.
Eight and half kilometers. இது ஒரு எட்டரை கிலோமீட்டர் டனல் ஒன்று.
இந்த டனல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டனலுங்க. நம்ம எல்லா டனல்லையுமே ஒரே டியூப்பில் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்லேயும் வண்டி வரும். ஆனால் இந்த டனலில் வந்து போகிறதுக்கு ஒரு டியூபும் வாரத்துக்கு ஒரு டியூபும் ரெண்டு டியூபாக அமைச்சிருக்கிறாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டனல் இது.
ஒயிட் கார்பெட் போட்டு வரவேற்குதுங்க Jammu. Full and full snow start ஆயிடுச்சு. ஸ்ரீநகர் ஸ்ரீநகர் உள்ளே வந்தாச்சு. சிட்டி உள்ளே இன்னும் ரூமுக்கு நம்ம ஒரு கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம்.
Now two thousand twenty-four.
ம்
What difference is there? Just because that three seventy is removed. At that time when I came, everywhere this road are total dry.
ம்
All army tanks are standing here, here, here after one kilometer.
இதான் நம்ம ஸ்டே பண்ணுற ரூமு. ஜாமான்லாம் இறக்கி வச்சு மாமாலாம் ரெடியாக இருக்கிறாங்க. மொத்தம் ரெண்டு ரூம் நம்ம புக் பண்ணோம். ரெண்டு பேர் அங்கேயே ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. இங்கே இங்கே ரெண்டு பேர் நம்ம எக்ஸ்ட்ரா பெட் கேட்டிருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எலக்ட்ரிக் பெட் சொல்லிட்டு சொல்கிறாங்க, Electric blanket.
Electric blanket.
இது வந்து உள்ளே வந்து வார்ம் ஆகிட்டே இருக்கும். சுவிட்சை போட்டோம்னு சொன்னால் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த கையை வச்சு பார்த்தோம்னா சூடாக இருக்குது, உள்ளே வந்து ஹீட் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பெட் வச்சு வச்சுருக்கிறாங்க. சில ஹோட்டலில் வந்து ஹீட்டரே வச்சு வச்சுருப்பாங்க. இது வந்து எலக்ட்ரிக்கல் பெட் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஹாப்பி வேர்ல்ட் ட்ராவல்ஸ் மூலம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ரூம் வேண்டாலும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணலாம். இல்லை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அல்லது வேறு என்ன மாதிரி நீங்கள் கேட்குறீங்களோ அதை அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இது வந்து ஓரளவுக்கு நான் வந்து சூப்பரான ரூம்னு சொல்லலாம். நம்ம காட்டுறோம் ஃபுல்லாகவே கொஞ்சம் ஸ்லோ.
இது ரெஃபர் பண்ணலாம் அந்த ரூம்.
ஆமாம்,
ஸ்டார்டிங்கில் காமி அந்த ரெண்டு சோஃபா இப்போ எல்லாத்தையும் காமிக்கலாம்.
எல்லாமே டிவி இருக்குது, ஒய்ஃபை கனெக்ஷன் ரெகுலராக தர்றாங்க. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து காஷ்மீர் வந்தால் சிக்னல் வராது ஃபோனில். அதில் வந்து நீங்கள் போஸ்ட் பெய்டு வச்சிருந்தா மட்டும் தான் சிக்னல் வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா சிம் வாங்கிக்கிறணும். அப்படின்னா இந்த மாதிரி ரூமில் வந்து ஒய்ஃபை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அதனால் காஷ்மீர் எப்போதும் வரப்போகும்போது போஸ்ட் பெய்டு இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து சிம் வாங்க தேவையில்லை, வேலை செய்யும். ப்ரீபெய்டாக சிம் வேலை செய்யாது. இங்கே வந்து சிம் வாங்கணும்னா வாங்கிக்கலாம். ரெஸ்டாரண்ட்டு கே நம்ம தங்கியிருக்கக்கூடிய இடத்தோடைய ரெஸ்டாரண்ட் இது. சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
मिल जाएगा नहीं मिल जाएगा, हम तो पहुंच ही रहे थे।
ம் இதான் இங்கே நைட் சாப்பாடு வந்து நம்ம தனியாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்கோம்.
ஃபுல் பேக்கேஜ் சூப்பராக थोड़ा ठीक है, three super.
हम्म Three minutes हो गया भैया, रोटी तो गया।
நீங்கள் வந்து நம்ம ஆரம்பத்தில் டெல்லியிலேருந்து கிளம்பி ஜம்மு வந்தோம் ட்ரெயினில், ஜம்முலேருந்து காரில் வந்தோம். நிறைய பார்த்துருப்பீங்க, இடையில நிறைய தடங்கள்லாம் வந்துச்சு, நிறைய மண் சரிவு இருந்தது.
हम्म
நம்ம வந்து கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் வெயிட் பண்ணி வந்து ஸ்ரீ ஸ்ரீநகருக்கு வந்தாச்சு.
Morning eight o'clock we switch in car, eleven o'clock we reached.
eight O clock கிளம்பி நைட் இங்கே பத்து பதினொரு மணிக்கு வந்து சேர்ந்தோம். இப்போ வந்து டெம்பரேச்சர் சொல்லுங்கள் பார்ப்போம் எவ்வளோன்னு சொல்லிட்டு.
Temperature வந்து இது வந்து ஜீரோ டிகிரி.
ஜீரோ டிகிரி. லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் ஜீரோ டிகிரி ஒரு டெம்பரேச்சரில் நான் நிற்கிறேன். நம்ம சாதாரணமாக கொடைக்கானல் ஊட்டி நம்மளுக்கு தாங்காது, கைகாலெலாம் உதறுது. உண்மையிலே ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. அடுத்த நண்பர்களே, நம்முடைய Tamil Safari travel vlogல காஷ்மீர் வீடியோஸ் கிட்டத்தட்ட பத்துக்கு மேலே நம்ம போட்டிருக்கோம். எல்லா வீடியோவுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். குறிப்பாக நம்ம பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். காஷ்மீர் ட்ராவலில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்களில் வந்து நம்ம சிம் கார்டு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சிம் வந்து அங்கே போனோன்னே மொபைல் நெட்வொர்க் இல்லாமல் போயிடும். அங்கே உள்ள லோக்கல் சிம் தான் வாங்கணும். அல்லது வந்து நம்முடைய சிம் கார்டு நெட்வொர்க் வந்து போஸ்ட் பெய்ட் சிம்மாக இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். இது வந்து கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
அதே மாதிரி அங்கே குளிரை தாங்கக்கூடிய அளவுக்கு வந்து நம்முடைய ஜெர்கின் ஸ்வெட்டர்லாம் வந்து நம்ம கவனமாக எடுத்துகிட்டு போகணுங்க. கடுமையான குளிராக இருக்குது, நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி குளிராக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு போனோம்னா ரொம்பவே கஷ்டப்படுவோம். அங்கே போகும்போது கூடுதலான குளிர் தாங்கக்கூடிய ஸ்வெட்டரும் ஜெர்கினும் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து காஷ்மீர்னால ஒரு பயம் வந்து உள்ளத்தில் நமக்கு இருக்கும். ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு பயமுமே இல்லை. மற்ற மாநிலங்களில் நீங்கள் ட்ராவல் பண்ணால் என்ன ஃபீல் ஆகுமோ அந்த ஃபீல் தான் இருக்குது. அதுக்கு மாற்றமாக அங்கே உள்ள மக்களுமே ரொம்ப அமைதியாக ரொம்ப நல்ல மக்களாக இருக்கிறாங்க. காஷ்மீர் வாழ்நாளில் பார்க்க வேண்டிய ஒரு இடங்க. நமக்கு இந்த காஷ்மீர் ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ணி தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பி வேர்ல்டு ஹாலிடேஸ். ரொம்பவே அருமையான டூரை வந்து நமக்கு அமைச்சு தந்தாங்க. நீங்கள் காஷ்மீரோ அல்லது இன்டர்நேஷனல் அல்லது டொமஸ்டிக் டூர் போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இவங்களை நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயிலை நான் வீடியோட ஸ்க்ரீன்லையும் கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.